பார்த்தாலும் tea கடைகள் நிறைய முளைத்து விட்டன. ஒரு காலத்துல tea குடிக்கிறவர்கள் யாரு? வயசான நாலு கிழடுங்க நீ உட்கார்ந்து அரசியல் பேசுறதுக்கும் அல்லது பேப்பர் படிச்சுட்டு அதுல நடக்கக்கூடியதை தேவையில்லாமல் விவாதிப்பதற்கும் ஒரு இடமாக tea கடைகள் இருந்தன. அங்க ஒரு திண்ணை இருக்கும், அங்க ரெண்டு சைடு சேர் போட்டிருக்கும், அங்க நாலு பேர் உட்கார்ந்து இருப்பாங்க, எல்லாமே வயசானவங்களா இருப்பாங்க. இன்னைக்கு அப்படி கிடையாது. சிறுவர்கள் இருந்து இளைஞர்கள் வரை எல்லாமே தங்களுடைய நேரங்களை போக்குவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய இடம் tea கடைகள். அங்கே உட்கார்ந்து பேசிக் கொண்டிருப்பது, மணிக்கணக்கில் பேசுவது, தேவையில்லாத விஷயங்களை பேசிக் கொண்டிருப்பது, வீணான காரியங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பது, மணிக்கணக்கில் அங்கே அமர்ந்து டிவிகளை, சினிமாக்களை, நடிகர்களை பற்றி, நடிகைகளை பற்றி, ஸ்போர்ட்ஸ்மேன்களை பற்றி, இன்னும் எதை எதையோ கேம்களை பற்றி எல்லாம் பேசி தங்களுடைய பொன்னான இளமையை வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.